டிசம்பர் 25 கிறிஸ்துமஸ் நாள். இந்தியா முழுக்க, குறிப்பாக பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் சங் பரிவார் அமைப்புகள், ஹிந்துத்துவ குரூப்புகள் வந்து தேவாலயங்களில் போய் பிரச்சனை பண்ணியிருக்கிறாங்க. மால்களில் இருக்கக்கூடிய கிறிஸ்துமஸ் டெக்கரேஷன்ஸை அடித்து நொறுக்கி இருக்கிறாங்க. எங்கெல்லாம் தேவாலய வழிபாடுகள் நடக்குதோ அங்கெல்லாம் போய் இந்த ஹிந்துத்துவ குரூப்ஸ் வந்து இடைஞ்சலை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் டெல்லியில் பிரதமர் மோடி டெல்லி கத்தீட்ரலில் வழிபாடை மேற்கொண்டிருக்கிறாரு. மோடியின் நண்பர் வந்து மிகப்பெரிய எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இந்த வருஷம் ரொம்ப மோசமானதாக இருந்தது, கவலைப்படாதீங்க, அடுத்த வருஷம் இதை விட மோசமானதாக இருக்கும் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. இந்த சம்பவங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப சைனாக்காரன் வேற லெவலில் ஒன்று பண்ணியிருக்கிறான். இந்தியாவுக்கு மிகப்பெரிய அளவில் ஆபத்து வரப்போகுது. இதை பற்றிய ஒரு விரிவான காணொலியை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. நம்ம நேயர்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க கிறிஸ்து பிறந்த தினத்தை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. மோடி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு இந்தியாவில் வந்து அங்கங்கே சில ஹிந்துத்துவ அமைப்புகள் வந்து இந்த பிரச்சனைகளை பண்ணுவாங்க. ஆனால் அதற்கு முன்பு வந்து பெரிய அளவுக்கு இல்லை. ஏன்னா அரசு வந்து கண்காணிக்கும், கட்டுப்படுத்தும் அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தது. ஆனால் மோடி ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பு இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா மத அடிப்படையில் மிகப்பெரிய அளவில் வேண்டும்னே தூண்டுதல்களையும் மோதல்களையும் உருவாக்கிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு இந்தியா மட்டும் இல்லை, உலக நாடுகளில் பல்வேறு நாடுகளில் ஹிந்து அமைப்புகள் செயல்பட்டுக்கிட்டு வருது, ஹிந்து கோயில்கள் செயல்பட்டுக்கிட்டு வருகிறது. அந்த நாடுகளில் இருக்கக்கூடிய மக்கள் பெரிய அளவுக்கு அந்த ஹிந்து ஆலயங்களையோ ஹிந்து மக்களையோ அவருடைய வழிபாட்டு முறைகளையோ தொந்தரவு பண்ணுறது இல்லை. அன்லஸ் அங்கே இருக்கக்கூடிய என்விரான்மெண்ட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணுறாங்க, நாய்ஸ் பொல்யூஷன் ஏற்படுத்துகிறாங்கன்னா மட்டும்தான் அங்கங்கே சில இடங்களில் வந்து எதிர்ப்பு குரல்கள் வந்திருக்குது. ஏன்னா லண்டன், நியூயார்க் போன்ற மாநகரங்களில் ரோடுகளில் இவங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு, எச்சிலை துப்பிக்கிட்டு, புகையில பான் மசாலாவை தின்னுட்டு அங்கங்கே துப்பி வைக்கிறத தான் அங்கே பெரிய அளவுக்கு வந்து அந்த நாட்டு மக்கள் வந்து குறையா சொல்கிறத பார்த்துருக்குறோம். ஆனால் ஒரு தனி மனிதருடைய வழிபாட்டு முறையிலேயோ அவருடைய நம்பிக்கையிலேயோ அவர்கள் தலையிட்டதே இல்லை. ஆனால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மதச்சார்பற்ற நாடு. ஏன்னா சமீபத்தில் மோகன் பகவத் RSS அமைப்பினுடைய தலைவர் வெளிப்படையாக பேசுகிறாரு, இந்தியா வந்து ஒரு இந்து நாடு தான், அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன பேசியிருந்தா எனக்கு என்ன, எனக்கு அதை பற்றிலாம் கவலையே கிடையாது, ஆனால் இந்தியா வந்து இந்து நாடு அப்படின்னு ஓப்பன் டிக்ளரேஷன் கொடுக்குறார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக பேசுகிறார் மோகன் பகவத் அவர்கள். மோடி அரசு, இந்த மோடி அவர்கள் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை நாங்கள் தான் உண்மையாக பாதுகாக்கிறோம், ராகுல் காந்தி வந்து சும்மா வாய் பேசிகிட்டு இருக்கிறாரு, அவர் எங்கே போனாலும் கையில் புத்தகத்தோட போகிறாரே, அந்த அரசியலமைப்பு சட்ட பிரதியை வந்து கையில் வச்சுட்டு போகிறாரே, அவர் உள்ளே இருக்கிறத படிச்சிருக்கிறாரா அப்படின்னு பாஜக எம்பிக்கள் எல்லாம் ராகுல் காந்தியை பார்த்து கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஆனால் வெளியில் ஒரு நாடகம் போடுவார் மோடி, உள்ளுக்குள்ளே வேற ஒன்று பண்ணுவாங்க. இதுதான் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியே. இப்போ வெளிநாடு தலைவர்கள்கிட்டனா காட்டுறதுக்காக இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இங்கே பாரு எங்கள் தலைவர் வந்து கிறிஸ்மஸ் அன்னைக்கு சண்டே சர்வீஸ் போயிட்டு வந்திருக்கிறாரு, நாங்கள்லாம் கிறிஸ்தவர்களுக்கு எதிரானவர்கள் இல்லை அப்படின்னு காட்டிக்குவாங்க. ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ராய்ப்பூர், சத்தீஸ்கர் மாநிலம், பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம், அங்கே வந்து ஹிந்துத்துவ குரூப்ஸ் வந்து பஜ்ரங் தள் அமைப்புகள் வந்து மாண்டோனா அப்படிங்கிற ஒரு மால் இருக்குது. அந்த மாலில் கிறிஸ்மஸ் பண்டிகையை ஒட்டி கிறிஸ்மஸ் ட்ரீ, அப்புறம் வந்து சாண்டா கிளாஸ் பொம்மை இதெல்லாம் வந்து வச்சுருந்துருக்குறாங்க. அதை போய் அடித்து நொறுக்கி அங்கே இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் சேதப்படுத்தி பெரிய கலைபரத்தை உண்டு பண்ணியிருக்கிறாங்க. இது அங்கே மட்டுமா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், அஸ்ஸாம் போன்ற மாநிலங்கள்லையும் வழிபாடு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய உள்ளே போய் அந்த மைக்கை பிடுங்கி கலவரம் பண்ணியிருக்கிறாங்க இந்த பாஜக சங்கி கும்பல்கள். ஸோ இதெல்லாம் வந்து எங்கெல்லாம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தைரியமாக ரொம்ப வேகமாக நடக்கக்கூடிய இடங்கள் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள் தான். ஸோ பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் சிறுபான்மையின மக்களுக்கு வந்து இந்த அளவுக்கு அச்சுறுத்தல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெளிப்படையாகவே இப்படி எச்சரிக்கை விடுறாங்க, வெளிப்படையாக மிரட்டல் விடுறாங்க. ஒரு சாலையில் ஒரு நபர் வந்து ஒரு வியாபாரி கிறிஸ்மஸ் பண்டிகையை ஒட்டி இந்த சாண்டா கிளாஸ் பொம்மைகளை விற்கிறாரு, கிறிஸ்மஸ் ட்ரீ விற்கிறார், டாய்ஸ் விற்கிறார். இது வந்து ஹிந்து ராஷ்டிரம், இங்கே வந்து மற்ற தெய்வங்களுக்கு நீ என்ன விற்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த வியாபாரியை போய் ஒருத்தர் ஹிந்துத்துவ அமைப்பை சார்ந்த ஒரு நபர் வந்து ஓப்பனாக த்ரெட்டன் பண்ணுறார். இதே நபர்கள் வந்து வெளிநாடு போய் என்ன பண்ணுறாங்க, அதுதான் இங்கே மிகப்பெரிய ஒரு கேள்வி. வெளிநாட்டில் வந்து ஹிந்துக்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? இப்போ இந்தியாவுக்குள்ள மற்ற மதத்தினர் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அவர்களுக்கு உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. எந்த தெய்வத்தை வேணால் வழிபடலாம், எப்படி வேணால் வழிபடலாம், அஸ்லாங்கஸ் அது வந்து சட்டத்துக்கு உட்பட்டு மற்ற யாரையும் வந்து தொந்தரவு பண்ணாத வகையில் இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ இவர்களுக்கு யார் வந்து அதிகாரம் கொடுத்தா? ஒரு புறம் மோடி வந்து சர்ச்சுக்கு போவார், வழிபடுவார். அதே நேரத்தில் அவர்களுடைய மற்ற குரூப்ஸ் பார்த்தீங்கன்னா அடிதடியில் ஈடுபடுவாங்க, மற்ற மதத்தினரை வந்து தொந்தரவு பண்ணுவாங்க. த சதர்ன் ஸ்டேட்ஸில் தான் வந்து மிகப்பெரிய அளவில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இல்லை அப்படின்னு இருக்கிறப்ப கர்நாடகாவில் அவங்க ஆட்சிக்கு வந்து என்னெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் இப்போ யாருமே எதிர்பாராத விதமாக கேரளாவிலும் அந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கு. அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் பினராயி விஜயன் அவர்களே வந்து வருத்தப்படுற அளவுக்கு இப்போ அங்கே சம்பவம் நடந்திருக்கு. ஏன்னா திருவனந்தபுரத்தில் அந்த மாநிலத்தினுடைய தலைநகர், அந்த நகரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில சம்பவங்கள் ஒரு சில சர்ச்சஸில் வந்து நடந்திருக்கிறதாக புகார்கள் பதிவாகி இருக்குது. அதை குறிப்பிட்டு பினராயி விஜயன் வந்து மிகுந்த வேதனையோடு சில ட்விட்டரில் வந்து கருத்தை பதிவிட்டிருக்கிறார். ஸோ இந்தியா முழுக்க இவர்கள் எதை நிறுவுவதற்கு முயலுகிறார்கள்? ஹிந்து ராஷ்டிரத்தை அமைச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குது. முதல்ல ஹிந்து ராஷ்டிரம் அப்படிங்கிறது எதை குறிப்பிட்டு நீங்கள் பிளான் பண்ணுறீங்க? இந்திய அரசியல் அமைப்பு சட்டம்னு ஒன்று இருக்கிறப்ப ஹிந்து ராஷ்டிரம்னு நீங்கள் எப்படி பேசுவீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோடியினுடைய நண்பர் ஒருத்தர் மெலனி இத்தாலியினுடைய பிரதமர், அவங்க பார்த்தீங்கன்னா மோடி என் ஃப்ரெண்டு, மோடியும் அவங்க ஒன்று அப்படின்னு இந்த சங்கி குரூப் எல்லாமே பயங்கரமாக ட்விட்டரில் வந்து ஃபயர் விட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு வலதுசாரி சிந்தனை உள்ளவங்க தான், வலதுசாரி கட்சியை சார்ந்தவங்க தான். அங்கே வலதுசாரி ஆட்சிகள் தான் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய வலதுசாரி கட்சிகளாக இருக்கட்டும், அந்த ரைட் விங் குரூப்ஸாக இருக்கட்டும், இந்தியாவில் இருக்கக்கூடிய ரைட் விங் குரூப்பு இது டோட்டலாக வேறு. இப்போ இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ரைட் விங் ஆர்த்தடாக்ஸாக இருப்பாங்க. இப்போது ட்ரம்ப் கூட ஒரு வகையில் ரைட் விங் தான். ஏன்னா அவங்க இருக்கக்கூடிய ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி வந்து ரொம்ப ஆர்த்தடாக்ஸாக இருப்பாங்க, இந்த கிறிஸ்டியன் ஃபண்டமெண்டலிஸ்ட்டுன்னே சொல்லுவாங்க. ஆனால் இந்தியாவில் சொல்லக்கூடிய இந்த ரைட் விங் அப்படிங்கிறதும் அமெரிக்கா போன்ற யூரோப் போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய ரைட் விங்கும் ஒன்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. இங்கே வந்து எல்லாரையும் ஹிந்து அப்படின்னு சண்டைக்கு அழைப்பாங்க இந்த ஆர்எஸ்எஸ்காரர்கள். ஆனால் கோவில் முக்கியமான பொறுப்புகள்னு வர்றப்ப நீ ஹிந்து கிடையாது, நீ ஹிந்து தான் ஆனால் பிராமணர் இல்லை, நீ ஒரு குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவன் இல்லை, நீ வந்து சூத்திரன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பாகுபாடுகள் இருக்கும். அவர்களுக்கு காரியம் ஆகணும், அவர்களுக்கு விஷயங்கள் ஆகணும், அவர்களுக்கு ஏதாவது ஒன்றை கைப்பற்றணும், கலவரம் உண்டு பண்ணணும்னா இவர்களுக்கு மற்ற சாதி இந்துக்கள்லாம் தேவை. ஆனால் எல்லாமே நடக்கணும், எல்லா அதிகாரங்களும் பணபலமும் இருக்கக்கூடிய இடங்கள்ல நீங்கள் தேவையில்லை, உங்களுக்கு நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறதான் இவர்களுடைய ஒட்டுமொத்த கோட்பாடாகவே இருக்குது. ஸோ இப்படி ஒரு சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப சைனாக்காரன் வந்து வேறு லெவலில் ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் இப்போ இதில் இதை குறித்து இந்த ஒட்டுமொத்த செய்தியிலேயே வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு எச்சரிக்கையான விஷயம் அதுதான். நம்ம ஊரில் திருப்பூரில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி தான் இப்போ போயிட்டு இருக்குது. தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா அதில் திருப்பூர் அந்த கொங்கு பெல்ட்டில் இருக்கக்கூடிய ரீஜனில் தான் அதிகப்படியான டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் இருக்குது. அமெரிக்காவில் போன்ற மிகப்பெரிய நாடுகளுக்கு இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ட்ரம்ப் வந்து டேரிஃபை வந்து 50%க்கு மேலே ஏற்றினார். அதை ஃபைட் பண்ணி குறைக்கிறதுக்கு இவங்களுக்கு துப்பு கிடையாது. இன்னும் அதை குறைக்கவும் இல்லை. 50,000 கோடிக்கு மேலே அங்கே வந்து தேக்க நிலை இருக்குது, இது வரைக்கும் உற்பத்தி பண்ண பொருட்கள் இருக்குது, அதை விற்க முடியலை, அதிகப்படியான வரி கட்ட வேண்டியது இருக்குது, இதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு மோடிக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து கடிதமும் எழுதினார். அதை குறித்து ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆனால் இவர்களுக்கு இவர்களுடைய கட்சிக்காரர்களுக்கு இங்கே வந்து லோக்கலில் வந்து கிறிஸ்தவ வழிபாடுகளில் போய் பிரச்சனை பண்ணுறது தான் இவர்களுக்கு முக்கியமாக படுது. சைனாக்காரன் மனிதர்களே இல்லாமல் ஏஐ டெக்னாலஜியை யூஸ் பண்ணி 5000 மிஷின்களை ஒரே நேரத்தில் 24/7 வந்து ஹேண்ட்லூம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இங்கே நம்ம ஊரில் 10 பேர் செய்யக்கூடிய ஒரு வேலையை, 100 பேர் செய்யக்கூடிய வேலையை அங்கே ஒரு மிஷினு ஆளே இல்லாமல் ஏஐ டெக்னாலஜியை வச்சு 24/7 வந்து ஓடிக்கிட்டு இருக்குன்னா அவன் எந்த லெவலுக்கு போய்கிட்டு இருக்கான். இந்தோனேஷியா, தாய்லாண்டு போன்ற குட்டி குட்டி நாடுகள் இன்னைக்கு டெக்னாலஜியில் எங்கே இருக்கிறாங்க?
ஹியூமனாய்டு ரோபாட்டிக்காக இருக்கட்டும், ஏஐ டெக்னாலஜியாக இருக்கட்டும், கார் தயாரிக்கிற விஷயங்களாக இருக்கட்டும், இப்படி டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்லேயும் சரி, மேனுஃபேக்சரிங் செக்டார்லேயும் சரி, சைனா வந்து வேறு லெவலில் போயிட்டு இருக்குதான். அமெரிக்காவை டஃப் கொடுக்குற அளவுக்கு சைனா வந்து முந்தி போயிட்டு இருக்குது. நம்ம நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவன் தான். அவர்கள் என்ன விதமான ஐடியாலஜி பின்பற்றுறாங்க? நம்ம ஒன்றும் ஐடியாலஜியெல்லாம் இங்கே மாற்ற சொல்லலை. எதுக்காக முக்கியத்துவம் கொடுக்கணும், எப்படி அதை வந்து அணுகணும் அப்படிங்கிற கேள்வி தான் இங்கே இருக்குது. சைனா அந்த அளவுக்கு அசுர வேகத்தில் வளர்ந்துக்கிட்டு இருக்கிறப்ப இங்கே வந்து நீ கிறிஸ்மஸ் கொண்டாடக்கூடாது. இதில் பார்த்தீங்கன்னா டெல்லியில் ஒரு கவுன்சிலர், பாஜக கவுன்சிலர் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் சிட்டிசன், ஆப்பிரிக்கன் அமெரிக்கனா இல்லை ஆப்பிரிக்கனான்னு தெரில, அவங்க வந்து ஒரு பார்க்கில் வந்திருக்கிறாங்க. அவரை வந்து ஹிந்தி கற்றுக்க சொல்லி வற்புறுத்துறாங்க. ஹிந்தி கற்றுக்கலன்னா நாட்டை விட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதே சம்பவங்கள் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு இந்த மாதிரியான நிலைமைகள் ஏற்பட்டால் இந்தியாவுக்கு எவ்வளோ பெரிய அவமானமாக இருக்கும், இந்தியாவுக்கு எவ்வளோ பெரிய நஷ்டம் ஏற்படும். இது அவங்க மட்டும்தான் பாதிக்கப்பட போகிறாங்களா அப்படின்னா, அவங்க இன்னைக்கு பண்ணிட்டு எஸ்கேப் ஆகி போயிடுவாங்க, தெரியாது, இல்லை அவங்களுடைய கொள்கையே வந்து மன்னிப்பு கேட்குறது தான், மன்னிப்பு கேட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் பாதிக்கப்பட போகிறது யார்? மற்றவர்கள் தான். ஸோ இந்த எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? மோடி அரசாங்கம் வழக்கம் போல் இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நியூஸில் வருது அப்படின்னா அவர்கள் வேற ஏதோ ஒரு விஷயத்தை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்காக தான் இப்படி ஒரு வேலையை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே இல்லை. இந்தியாவுடைய எக்கானமி எதை நோக்கி போயிட்டு இருக்குது, இந்தியாவில் க்ரைம் ரேட்ஸ் எந்த அளவுக்கு அதிகமாகிட்டு இருக்குது, வேலைவாய்ப்புகள் இல்லாமல் இளைஞர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, இந்த கடந்த 12 ஆண்டுகளில் இந்த பாஜக அரசு எதை புதிதாக உருவாக்குனாங்க அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்கிறது. இது எல்லாத்தையும் மூடி மறைக்கிறதுக்கு தான் இந்த கலவரத்தை உண்டு பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிகிறது. தொடர்ந்து பேசலாம். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.